அப்படியே போடுவேன் நான், அதனால தான் கேட்குறேன்.
சித்தியா மாம் சித்தியா இல்லை அம்மாவா யாருப்பா?
என்னடி வேணும்? என்ன வேணும் தங்கம்? இங்கே வா. என்ன வேணும்? இங்கே வா. வாடி இங்கே, இங்கே வா, இங்கே வா. என்ன வேணும்னு தெரியாது. எல்லாம் எல்லா சாமிகிட்டே வேண்டுது. என்ன வேண்டுற? என்ன வேண்டிட்டு இருக்க? சொல்லு சொல்லு. என்ன வேண்டுறேன்னு மட்டும் சொல்லு சாமிகிட்ட. என்கிட்டயும் சொல்லு கொஞ்சம்.
எலி ஒன்று வேணும்.
என்னடி என்ன வேணும்?
நிறைய கரப்பாம்பூச்சி, பல்லி, சிக்கனே தர மாட்டுறாங்க வீட்டில்.
என்னப்பா வேணும்? என்ன வேணும்?
கார்த்தி மேலே போட்டுருச்சு, சிக்கனே தர மாட்டுறாங்க. மீனும் எடுக்க மாட்டுறாங்க. முன்னே முட்டையாச்சும் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ
என்னமோ சாமிகிட்ட வேண்டுது, என்ன வேண்டுதுன்னு தெரியல. என்ன வேண்டுற? என்ன வேண்டா சொல்லு. என்னப்பா வேண்டுற? ஓய், என்ன வேண்டிட்டு இருக்கீங்க? ஆ, என்ன வேண்டிட்டு இருக்கீங்க சொல்லுங்க சாமி. என்னப்பா என்னப்பா அம்மா, என்னம்மா வேண்டியது? டெய்லி வந்து சாமிகிட்ட வந்து
தெரியலையே.
டெய்லி வந்து உட்காந்து உட்காந்து அது நைட்டானா போதும், உட்காந்து உட்காந்து என்னமோ சொல்லிக்கிட்டே இருக்குதும்மா.
ஏதோ சொல்லுது, ஆனால் என்னன்னு தெரியல.
அதான் போட்டா பார்த்து பேசுது, இங்கிட்டு பார்த்து பேசுது, போட்டா இங்கிட்டு உள்ள சாமியை பார்த்து பேசுது.
எந்த பொண்ணையும் அந்த மாதிரி செஞ்சதில்லை.
அதான் அதிசயமாக பண்ணிக்கிட்டு இருக்குது. இல்லை ஓண்டி சரி வா வா, இங்கே வா, இங்கே வா. என்னமோ சாமிகிட்ட சொல்லுது, கண்ணும் கண்ணும் நோக்கிய மாதிரி பார்த்துட்டு இருக்குது. என்னப்பா என்னப்பா பேசிட்டியா?